Bigg Boss Tamil season nine பார்வோட game காலிங்க. வினோத் ஒஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. பெஸ்ட்டாக பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு சாண்ட்ரா வந்து குரூப்பிசம் பண்ணுது, புருஷனை காப்பாற்றுறதுக்கு, புருஷனை கேப்டன்சி டாஸ்க்கு விளையாட வைக்கிறதுக்காக. கேவலமாக இருக்குது. லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இது ஸ்டார்ட் பண்ணும்போதே, எபிசோட் ஸ்டார்ட் பண்ணும்போதே ப்ராப்ளங்க. திவ்யா, சாண்ட்ரா, பிரஜைன்னு இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. டாஸ்க்கெலாம் நல்லா தான் இருக்காங்க. டாஸ்க்கு முடித்தா சுயரூபத்தை காட்டுறாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த பக்கம். அப்புறம் வினோத் இன்றைக்கி என்னென்னா, எனக்கு வந்து காரம் பிடிக்கும், ஆனால் சாம்பாரில் கொஞ்சம் காரம் அதிகமாகிருச்சுன்னு நேற்றே சொல்கிறாரு. அதில் என்ன ஸ்டார்ட் ஆகுதுங்க பிரச்சனை, இந்த காரம் மேட்ரு ஃபுல்லாக. ஏன்னா கெமிக்கு வந்து காரம் சாப்பிடாது போல். என்னாச்சுன்னா, இந்த மாதிரி காரமாக சமைச்சிட்டாங்க, எனக்கு வந்து சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரி கீ போய் கேட்குது. யாருக்கிட்ட? கமருதீன்ட்ட. ஒரு தடவை வந்து இவன் வந்து கேட்டான் தெரியுமா கீ, அதனால தான் பார்வோட பிரிஞ்சதே. அந்த நெய் பிரச்சனையில தான் பார்வோட பிரிஞ்சதே அவன். அதை கேட்கும்போது நீ நீ எனக்கு கொடுக்கல, நான் உனக்கு கொடுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கேவலமாக பிடிச்சி கிழிச்சு விட்டான். கடுப்பாயிருச்சு அது. கெம்மியை நல்லா பழி வாங்கிட்டாங்க, உனக்கு கிடையாது, கொடுக்க முடியாது. ஆ சரியான அடி. கமருதீன் வேலையை பார்த்துட்டான். அடுத்து கெமி கொஞ்சம் கேவலதாங்க பண்ணுது. அப்புறம் எல்லாமே இங்கே வந்து லவ் கண்டென்ட் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, புரியுதா உங்களுக்கு? எஃப்ஜே ஆதரி பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ. அப்புறம் வந்து கமுரு பாரு ரெடி பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் என்னென்னா ஒரு எழுபது நாள் எண்பது நாள் இங்கே இருந்துடலாங்கிறதுக்காக பண்ணுற வேலை தான். மற்றபடி என்ன ஜென்யூனாக லவ் பண்ணி கிழிக்க போகிறாங்களா அவங்க? கண்டென்ட்டுக்கு தான், வேறு என்ன. இப்போ எதுவும் இல்லாமல் இருக்குது. என்ன இப்போ ஒரு வேஸ்ட்டு, ஒரு ஒன்றுக்காகாத ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. கமுரு, அரோரா, பாரு இந்த இந்த ட்ரையாங்கல் லவ் வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அரோராவை வெளியே தூக்காமல் திவாரை தூக்கிட்டு வச்சுருக்காங்க. ஆனால் புதுசாக ஒன்று கிளம்பியிருக்குங்க, எஃப்ஜே வியானா. அதான் பார்க்க முடியல. அதுவும் வந்து சரி அதோ கிரிஞ்சு மாதிரி இருக்குன்னா கூட பரவாயில்லன்னு வச்சிங்களேன். அது என்ன சொல்லிடுச்சுன்னா, அண்ணாவாக பிடிக்கணும் எஃப்ஜேவை, அண்ணா அண்ணான்னு இழுக்குது பாருங்க, இழுக்குது. அதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஆக்சுவலி கேவலமாக பாரு கமுரு லவ்வை முடிச்சு விட்டாங்க, பேட் டச் அது மாதிரி சொல்லி. ஸோ அது அதோடு முடிஞ்சு போச்சு. அப்புறமா அரோரா வந்து அரோராவும் கமுரும் வந்து சும்மாவே வந்து காண்டி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. யார? பாருவ. ஸோ அதை போய் உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கு ரம்யாட்ட. சரியான புலம்பலுங்க, ஃபுல்லாக புலம்பல் தான். ரம்யா பிளான் கொடுக்குது, ஏய் இல்லை என்னை வந்து உனக்கு எத்தனை புருஷன் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஹேர்ட் ஆச்சு. அவன் வந்து கேட்டதான் ஹேர்ட் ஆச்சு, வேறு யாரும் கேட்டிருந்தா கூட நான் ஃபன்னாக எடுத்துருந்துருப்பேன். ஏய் உனக்கு பிடிச்ச உன்னை ஹேர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க விட்டு விலகி இரு, விலகி இருப்பாரோ. அதுக்கப்புறம் வந்து நீ விலக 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 அவங்க தானாக வருவாங்க உங்ககிட்ட. விலகு மூஞ்சில் அடித்த மாதிரி, ஏய் உனக்கே அப்படின்னா நான்லாம் வந்து எவ்வளோ பெரிய அழகாக இருக்கேன், எனக்கெல்லாம் இருக்கக்கூடாதடா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு சிம்பிளாக முடிச்சு விட்டு போங்கிற மாதிரி பிளானை போட்டு கொடுக்குதுங்க ரம்யா. ரம்யா நீ ரொம்ப ரொம்ப விஷமா நீ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியுது. அப்புறம் சோப்பு சோறு மாப்பு டாஸ்கில் வந்து டாஸ்க்கு முடியல, ஒன்றும் முடியல. அதுக்குள்ளேயும் பெஸ்ட்டு பர்ஃபார்மர் யார், ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் யாருங்கிற மாதிரி ஒரு டீமுக்கு இன்னொரு ரெண்டு டீமோட கேப்டன் வந்து முடிவு பண்ணி சொல்லணும். அதில் வந்து விக்ரமும் சாண்ட்ராவும் முடிவு பண்ணி பெஸ்ட்டு பர்ஃபார்மர் வந்து அமித், அடுத்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து ரம்யா ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸுக்கு. அடுத்து சாண்ட்ராவும் ரம்யாவும் முடிவு பண்ணி மாப் மாயாவிஸ்க்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து பிரஜைனு, ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து விக்ரம். அடுத்து விக்ரமும் ரம்யாவும் டிஸ்கஸ் பண்ணி சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் வந்து கனி, ஒஸ்ட் பர்ஃபார்மர் வந்து சாண்ட்ரா. பார்த்தீங்கன்னா இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் எல்லாமே யாருமா? கேப்டன். ஒரு ஒரு டீமோட கேப்டன் அவங்களே மாற்றி மாற்றி குத்திக்கிறாங்க. அப்புறம் வந்து கிச்சன் ஸ்கிட்டு ஒன்று பண்ணாங்க, அந்த பெர்ஃபார்மன்ஸு, அதை உட்காந்து எல்லோரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதோட அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னா, இப்போ கமருதீன் என்ன பண்ணுறான்னு நீங்கள் வச்சிங்கன்னா பொசசிவ் டார்ச்சர் கொடுக்குறான். அது ஆப்பிளை ஊட்டி விட்றான், போய் வியானா கூட்டி விட்றான், அரோரா கூட்டி விட்றான். செம்ம காண்டாகுது, பாருனால முடியல. அப்புறம் எப்போதுமே ஸ்போர்ட்டிவாக ஒருத்தங்க எடுத்துப்பாங்களா ரம்யா, ஏண்டா உன்னை தான் குத்துனாய், நீ திரும்ப வந்து விக்ரம குத்திட்ட, உன்னை ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டோன்னு உட்காந்து அழுவுதுங்க உட்காந்துக்கிட்டு. இதுக்கு மேலே இங்கே நான் என்னால் சர்வை பண்ண முடியாது, குத்துறாங்க, அவங்க சொல்கிற ரீசன்லாம் என்னால் என்னால் ஏற்றுக்கவே முடியலை, ஐயோ அப்படிங்கிற மாதிரி தலையெல்லாம் போட்டு பிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. என்னடா சொல்கிறீங்க, ஐயய்யா என்ன இப்படி ஆடுது இது, சும்மாவே நடிக்குதுங்க அது. அப்புறம் ஒரு ஒரு டாஸ்கில் ஒரு இது கொண்டு வந்தாங்க, ஸ்லேட்டு போர்டு ஒன்று கொண்டு வந்தாங்க. சாம்பார் ஸ்குவாடுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சு உங்களுக்கு என்ன மெனு வேணுங்கிறத அதில் எழுதி போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் எஃப்ஜேயும் வியானாவும் இவங்க வந்து டாஸ்க்கு பண்ணுறாங்களா லவ் பண்ணுறாங்களான்னு தெரிலங்க. எஃப்ஜே தான் இனிஷியேட் பண்ணுறான் அந்த லவ் கண்டென்ட்டை. ஏதோ பிளான் போடுறாங்க, வியானா காலி பண்ணுறதுக்காக பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு ஒன்றும் புரியலை, வெயிட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் விடுங்க, ஒரு கண்டென்ட் இல்லை ஒன்றும் இல்லைங்க. பச்சை குதிரை விளாண்டுட்டு இருக்காங்க எல்லாரும். டேய் என்னடா கண்டென்ட்டே இல்லாமல் இப்படி ஆயிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அப்புறம் திரும்ப தலைவி யாரு, என் தலைவிடா, தலைவி கெமி வந்துருச்சு. ஐயோ திரும்பவும் அதே மேட்ருங்க, அதே இந்த கார மேட்ரு தான் கொண்டுகிட்டு வருது திரும்பவும். இந்த வாட்டி பல்ப் வாங்கிட்டு போயிடுச்சு. அதாவது வினோத் வந்து வினோத் கத்திரிக்காய்னு எழுதி போடுறாரு, எனக்கு கத்திரிக்காய் வேணும்னு எழுதி போட்டிருக்காரு. திவ்யா செஞ்சு கொடுக்குது. செஞ்சு கொடுத்த பிறகு என்னென்னா, அது ராம்நாட்டு பொண்ணு, அது என்ன பண்ணுதுன்னா காய்கறி ஏதோ காரமாக செஞ்சு கொடுத்துச்சு போல். ஏன்னா வினோத்துக்கும் காரம் பிடிக்கும் போல், அதனால காரமாக செஞ்சு கொடுத்துருக்கு கத்திரிக்காவை. அரோரா வந்து நானும் காரம் சாப்பிடுவேன், ரெண்டு பீஸ் மட்டும் எனக்கு வைங்கன்னு கேட்டு வாங்கிக்குது. ஓகே கொடுத்துட்டாங்க அரோராவுக்கு. கெமி என்ன பண்ணுது, எனக்கும் வைங்க பரவாயில்ல காரமாக இருந்தாலும். ஏ அதுக்கு தி திவ்யா க்ளீனாக சொல்லுது, நேற்று நீ காரம் சாப்பிட்ட உனக்கு பிடிக்கல, பெரிய பிரச்சனையாக, அப்புறம் கீ கேட்டேன் கீ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான் கமருதீன். இப்போ எதுக்கு உனக்கு வந்து இது தேவையில்லாத விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நீங்கள் எப்படி சொல்லலாம் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி வாங்குது. திவ்யா க்ளீனாக சொல்லுது, காரமாக இருக்குது வேணாங்கிறவங்க வேறு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இதை டச் பண்ணாதீங்கன்னு சொல்லியும் தேவையே இல்லாமல் வாங்கி போய் வந்து உட்காந்து புலம்பிகிட்டு இருக்கு. காரமாக கொஞ்சம் கம்மி, காரம் கம்மியாக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போய் பிரச்சனை பண்ணுதுங்க. அது க்ளீனாக சொல்லிடுச்சு திவ்யா காரமாக இருக்குன்னு. அதுக்கப்புறமும் பிரச்சனை பண்ணுறாங்க இந்த அன்பு கேங்கு பரதேசிங்க. அப்புறம் ரம்யா வந்து ஆரம்பிக்குது, கொஞ்சம் காரம் கம்மியாக பண்ணியிருக்கலாம். ஏய் அரோரா, இதுக்கு தான்மா நான் சொன்னேன், இவங்க இது மாதிரி கிரியேட் பண்ணுவாங்கன்னு தான் சொன்னேன். சாரி சாரின்னு போய் ஏன் காரமாக இருக்குது எடுத்துக்க வேண்டாம்னு சொன்னது உனக்கு தப்பாகும். அப்படியே உடனே கெமிக்கு கோவம் வந்துருச்சுங்க. கோவம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. ஒரு லாஜிக்கு மசுரமே இல்லாமல் பேசிக்கிட்டு அழுதுகிட்டு போய் உட்காந்து அழுதுகிட்டு இருக்குங்க. போய் உட்காந்து கேவலமாக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து உட்காந்து நம்மளும் பார்க்க வேண்டியது இருக்குது பாருங்க. இதெல்லாம் கெமிக்கு இந்த வாரம் பூசை இருக்குது, வெளில போகவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓட்டு வந்து பாட்டை வச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் விஜய் சேதுபதிகிட்ட வந்து அடி இருக்குது. அப்புறம் இன்னொரு டாஸ்க் வைக்கிறாங்க, கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் பாயிண்ட்டு. சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேங்க. உண்மையான அந்த ஃபன் டாஸ்க்குனா இதுதாங்க எனக்கு தெரிஞ்சு. அங்கேயும் போய் இந்த எஃப்ஜேவும் வியானாவும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லவ் சாங்ஸாக வருது, அவனுக்கு மட்டுமா வருது என்னன்னு தெரியல. பேட்டு வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கான். அந்த பேட் எடுத்தான், அந்த ப்ராப்ஸ் வந்து பேட்டு ஒரு பாட்டு பாட்டு போட்டாங்க. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. க்ளோஸ்அப் பார்த்தீங்கன்னா வியானாவுக்கும் எஃப்ஜேக்கும் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க கேமராவை. குசும்புக்காரன் கேமரா எடிட்ரு, அவங்களே லவ் கிரியேட் பண்ணிடுவாங்க போல். அடுத்து கமருதீனுக்கு வந்து செல்ஃபி புள்ள பாட்டு மொபைலை போய் எடுக்கிறான். செல்ஃபி புள்ளன்ட்டு பார்வை வெறுப்பேற்றுறதுக்காக இது கூட போய் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க அரோரா கூட. அப்புறம் தொட்டு தொட்டு நனையுது தாஜ்மஹால் அந்த பாட்டு இருக்குல்ல, அதுக்கு வந்து தாஜ்மஹால் ப்ராப்ஸ் வச்சுருந்தாங்க. அதை போய் எடுத்துக்கிட்டு தொட்டு தொட்டு நனையுது தாஜ்மஹால் அப்படின்ட்டு ரெண்டு பேரையும் காட்டிக்கிட்டு இருக்கான். இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் அரோரா. இவர் கலாய்ச்சி விட்டார் பிக் பாஸ். சரி கமருதீன் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் மஸ்ட்டு கொஞ்சம் சிரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சு விட்டார். சரியான அடி. அப்புறம் வினோத், ஏங்க இப்படி ஏங்க ஓடுவாங்க? சரி ஓடினதெல்லாம் ஓகே, அது ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிச்சு கனி. ஓடி போய் அந்த தள்ளி தள்ளி விட்றாங்க. தள்ளி விட்டு போய் பார்க்கவே இல்லை தெரியுமா? போய் பார்க்கவே இல்லைங்க கனியை. பார்க்காம உட்காந்துக்கிட்டு பிக் பாஸ் சொல்லட்டும் அப்புறம் நம்புறேன் அப்படிங்கிறாப்புல. யாரும் பேசாதீங்க, யாரும் நீங்களாம் சொல்லக்கூடாதுங்கிறான். வர வர ரொம்ப திமிருங்க இந்த ஆளுக்கு. இந்த ஆள் வந்து கஷ்டம். இந்த ஆள் வந்து எல்லாரும் போய் கேட்குறாங்க, பாரு திவ்யா சாண்ட்ரா நீ ஏன் தள்ளி விட்டீங்கன்னு. ஆனால் கனி சொல்லுது இல்லை இல்லை ஸ்போர்ட்டிவ் ஸ்போர்ட்டிவ் ஸ்போர்ட்டிவ்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுச்சுங்க. அது பிரச்சனையே பண்ணலை. அதான் ஆச்சரியமாக இருக்குது. வினோத்திட்ட பிரச்சனை பண்ணலை, ஏன்னா வினோத்துக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கனால பிரச்சனை பண்ணலை. அப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மாப் மாயா ஜெயிச்சிட்டாங்க. டெய்லியும் அவங்க தான் ஜெயிக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது நாள் தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. அப்புறம் வினோத் பாரு சண்டை போட்டுக்கிறாங்க. தனியாக கூப்பிட்டு பேசுகிறாரு வினோத். கனியே விட்டாங்க, நீ ஏன் பாரு பிரச்சனை பண்ணுற, தெரிஞ்சு போச்சு, ஆஹா இவ சும்மா விட மாட்டா அப்படின்ட்டு. ஆனால் அவர் வந்து கேட்கவே மாட்டாரு. நானாக இருந்தேன்னா தப்பாக அக்செப்ட் பண்ணிப்பேன். யார் பாரு சொல்லுது அதை அக்செப்ட் பண்ணிக்குமா என்ன? ஆனால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறீன்னு வந்து கேட்குது. உடனே சொல்கிறாரு, நீங்கள் கேட்ட விதம் தான் எனக்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கடைசியில் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, அமித்து பார்வெல்லாம் சொல்லி பார்க்குறாங்க, கேட்கவே மாட்டுறாரு. சரி நான் விட்டுறேன் விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டாருங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரில. அப்புறம் பாயிண்ட்ஸு, அதாவது ஒரு ஒரு டீமும் கொடுக்கணும்ல பாயிண்ட்ஸு, அது கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரம்யா கொடுக்குது, மாப் மாயோஸுக்கு வந்து மூணு கொடுக்குது பாயிண்ட்டு, சாம்பார் ஸ்குவாடுக்கு ஒன்று. விக்ரம் கொடுக்குறான், விக்ரம் வந்து ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ்க்கு வந்து ரெண்டு கொடுக்குறான், சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்து ஒன்று கொடுக்குறான். சாண்ட்ரா சரியான வந்து ஃபேவரட்டிசங்க, சரியான ஒரு குரூப்பிசம். சாண்ட்ரா மாப் மாயோஸ்க்கு வந்து நாலு பாயிண்ட்டு, புருஷன் இருக்கான்ல, புருஷன் கேப்டன்சி விளையாடுறதுக்காக நாலு பாயிண்ட் கொடுக்குதுங்க. அவன் என்ன செஞ்சுட்டாங்கன்ட்டு செஞ்சாங்க, ஆனால் அதுக்குன்னு இப்படியாங்க. அப்புறம் ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸுக்கு ஒன்று கொடுக்குது. சரியான குரூப்பிசங்க, முடியல. ஏன்னா பிரஜைன் அடுத்த வாரம் கேப்டன்சி ஆடணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணுறது. அப்புறம் ஓவரால் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் முடிவில் மாப் மாயோஸ் தாங்க லீடிங்கில் இருக்காங்க. அவன் தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பதினாலு பாயிண்ட்ஸ் இருக்காங்க. ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் ஆறு பாயிண்ட்ஸு. சாம்பார் ஸ்குவாடு வந்து சாம்பாருக்கு தான் லைக்கு, சாம்பார் சாதம் தான், அது நாலு. கடைசியாக என்னென்னா இன்றைக்கி இன்றைக்கி வந்து எப்போதுமே நேற்று கொடுத்தாங்களே, நேற்று ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க ரிவார்டு. அதாவது என்னென்னா இந்த நாட்களில் ஒரு ஒரு நாளும் ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு ரிவார்டு கொடுக்குறாங்களே, அதில் இந்த வாட்டி வந்து உண்மையிலே ரிவார்டு பயங்கரமான ரிவார்டு, பிரியாணி பிரியாணி கொடுத்துட்டாங்க, வேறு லெவலு. கெமிலாம் டான்ஸு, எனக்காடா நீ கொடுக்காம போனீங்க, காரமாக சமைச்சு போட்டீங்க, இந்தா வந்துருச்சுடா எனக்கு பிரியாணி அப்படிங்கிற மாதிரி அது ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் சொல்லிருச்சு திவ்யா, எவனும் சாப்பிடக்கூடாது, சாம்பார் ஸ்குவாட் மட்டும் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை சாதிச்சுட்டாங்க. சாப்பிட சாப்பிடவே இல்லைங்க, கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, சாப்பிடவே இல்லை. இன்றைக்கி கொஞ்சம் மொக்கையான எபிசோடு தான், பட் ஆனால் ஓகே, ஏதோ ஒன்று ரெண்டு அந்த ஃபன் டாஸ்க் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, அவ்வளோதாங்க. மற்றபடி குரூப்பிசங்க, சாண்ட்ரா குரூப்பிசம், இந்த சாண்ட்ராவையும் பிரஜனியும் தயவு செஞ்சு இந்த வாரம் வெளியே எடுத்துருங்க. இல்லைன்னா கெமியாச்சும் வெளில எடுத்துருங்க, இல்லைன்னா இந்த ஆக்டிங் ரம்யாவாச்சும் வெளில எடுங்கங்க. மக்களே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.